கரூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் வருகையொட்டி சுவர் விளம்பரம் எழுதுவதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அங்கு வந்த முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar போலீசாரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருட்செல்வன் வழங்க கேட்போம். அருட்செல்வன், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கரூர் மாவட்டத்தில் வரும் 25 மற்றும் 26 தேதிகளில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலருமான எடப்பாடி பழனிசாமி வந்து 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதில் வந்து 4 தொகுதிகளில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு முதல் கட்டமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேலாயம்பாளையம் பகுதியில் வந்துட்டு தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய பாலத்தில் வந்து சுவர் விளம்பரம் எழுதுவதற்கு முற்பட்டுள்ளனர் அதிமுகவினர். அப்போது திமுகவினர் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் எதிரொலியாக அங்க வந்த போலீசார் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கடந்த 17ஆம் தேதி முதல்வர் வந்து கரூர் வருகை முன்னிட்டு திமுகவினர் சார்பில் சுவர் விளம்பரம் எழுதுவதாகவும் அதற்கு பிறகு நீங்கள் வந்து எழுதிக் கொள்ளலாம் என்று பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து அதிமுக அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில அந்த நிகழ்வு முடிந்து இரண்டாவது நாளான இன்று கரூர் நகராட்சிக்குட்பட்ட கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட திருக்காம்புலியூர் பகுதியில் இருக்கக்கூடிய மேம்பால சுவரில் வந்து ஏற்கனவே திமுக சார்பில் எழுதப்பட்டிருந்த சுவர் விளம்பரத்தை அதிமுகவினர் வந்து அழித்துள்ளனர். அப்பொழுது அங்க வந்து திமுக வந்து அந்த நடவடிக்கை எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்து அங்க வந்த கரூர் நகர போலீசார் வந்து அதிமுகவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த பகுதிக்கு வந்த முன்னாள் அமைச்சரும் கரூர் மாவட்ட அதிமுக செயலருமான MR Vijayabaskar வந்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து இதே நிலையில கரூர் முழுவதும் வந்து திமுக விளம்பரமே எழுதியிருக்கிற நிலையில எதிர்கட்சி தலைவர் வரும்போது நாங்கள் எந்த சூற்றுக்கு எழுது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து அனுமதி பெற்று எழுதுமாறு அறிவித்ததன் பேர்ல அங்கிருந்து அதிமுக கலந்து சென்றனர்.
இதை அன்னைக்கு ஒண்ணு சொல்லி அன்னைக்கு கலைச்சு விட்டுட்டு அப்புறம் வேற என்னத்துக்கு இருக்கிறீங்க? அப்புறம் எதுக்கு காக்கி சட்டை போடுறீங்க? அப்புறம் எதுக்கு காக்கி சட்டை போடுறீங்க? நாங்களும் வருவோம், நாங்களும் வருவோம். வர்ற அன்னைக்கு என்ன நடக்குது பாக்குறேன். அப்புறம் வேற என்ன பேசுறீங்க? ஒரு செவர் எழுதுறா அன்னைக்கு எழுதுறியா அவன்? அன்னைக்கு அவன் எப்படி சார் எழுதுறியா? அன்னைக்கு எப்படி சார் எழுதுறியா? என்ன பேசுறீங்க? அன்னைக்கு சொன்னதால சார் கலைஞ்சு போனேன் நானு. அன்னைக்கு சொன்னதால தான் கலைஞ்சு போனேன். என்கிட்ட பேசுங்க சார். சார் என்கிட்ட பேசுங்க சார். சார் என்கிட்ட பேசுங்க சார். நான் சொல்றேன், நான் பொறுப்பு சார் அதுக்கு. அவர் பேச மாட்டார், அவர் பேச மாட்டார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.